Jet டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம JET KITCHEN channel வாயிலாக இருபது கிலோ ஆம்பூர் சிக்கன் பிரியாணி செய்வது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்காக ஒரு நிகழ்வில் எடுக்கப்பட்ட வீடியோ. நீங்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் இது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலூர் ஆம்பூர் பிரியாணி ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இருபது கிலோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வட்டாவை வச்சாச்சு. இப்போ இருபது கிலோன்னா அது நாற்பது ஐம்பது கிலோ பிடிக்கிற அளவு ஒரு வட்டாவாக இருக்கணும். அதில் எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், இந்த தாளிப்பு பொருள்லாம் போட்டாங்க. ஏலக்காய், இந்த மூணு மட்டும் போட்டிருக்காங்க. போட்டு எண்ணெய் நல்லா சூடாக வைக்கிறாங்க. அதுக்குள்ளேயே மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டெல்லாம் என்ன பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டாங்க. இருபது கிலோவுக்கு எவ்வளோ போடுறதுன்னு சொல்லி பிரித்து வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக பல்லாரி வெங்காயத்தை மட்டும் ஒரு தாளிப்புக்கு போட்டு அதை நல்லா பொன் முருவலாக அதை வறுத்து எடுத்துக்கணும். ஃபுல் எல்லா வெங்காயத்தையும் போட்டுறக்கூடாது. கொஞ்சம் வெங்காயம் ஒரு ஒரு கிலோ அளவு வெங்காயத்தை போட்டு அதை பொன் முருவலாக வறுத்து எடுத்துக்கணும். அது அப்படியே நல்லா வறுந்ததுக்கப்புறம் அது கூட பூண்டு, தேவையான பூண்டை போட்டு அது கூடவே இஞ்சியும் போட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவு நல்லா அதை என்ன வதக்கணும். அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டை போட்டு அந்த அனல்லே நல்லா அனலில் அந்த வெங்காயம் பொன்முருவலாக வறுத்த அந்த அனல்லே போட்டு நல்லா வதக்கணும். இந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவு.
அப்படி போ வதக்கினே இருக்கும்போது கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சும்மா ஒரு கை கைப்பிடி கைப்பிடி அளவு அது போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வாசனை அந்த இடத்துல. இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி போட்ட உடனே பயங்கரமான வாசனை அப்படியே அது வதக்க வதக்க. இப்போ பார்த்தீங்கன்னா அளவாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் உப்பும் அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போன உடனே, இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போன உடனே மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டிங்கன்னா அந்த மிளகாத்தூள் அந்த இஞ்சி பூண்டு அந்த எண்ணெய் வெங்காயத்தோட பார்த்திங்கன்னா சேர்ந்து அப்படியே அது பார்க்கும்போதே ஒரு அந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமாக இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான தயிர், தயிரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடுறாங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்குன்றனால கொஞ்சம் தண்ணி வேணுன்றனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தயிரோடு சேர்த்து ஊற்றிடுறாங்க. கூடவே தக்காளி, அதுக்கு தேவையான தக்காளியும் அது கூட போட்டு நல்லா வதக்கினே இருக்கிறாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் வெங்காயம் இருந்துச்சு முன்னாடி தாளிப்புக்கு ஒரு கிலோ தான் போட்டாங்க கொஞ்சமாக. அந்த மீதி இருக்கிற வெங்காயத்தையும் இந்த நேரத்தில் போட்டு நல்லா கொதிக்க விட்றாங்க. கூட ஒரு பத்து பாஞ்சு பச்சை மிளகாவை போட்டு நல்லா கிண்டி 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 அனலை நல்லா ஏற்றி அந்த மசாலாவை பார்த்திங்கன்னா அப்படியே கொதிக்க விட்றாங்க. அப்படியே அந்த மசாலா அப்படியே கொதிக்க கொதிக்க அந்த நல்ல ஒரு ஃப்ளேவருங்க, நல்ல ஒரு வாசனை, அப்படியே அந்த காம்பவுண்டே ஒரு செம தூக்கு தூக்குது. தாளிப்பு போட்டு வாசனை வந்தோடனே எட்டக்க நின்னவங்களாம் இங்கே வந்து என்ன அந்த வாசனைக்காகவே பக்கத்தில் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அப்படியே ஒரு நல்ல வாசனை. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ, அப்புறம் நம்ம சொல்கிறோம் அதை, அந்த ரேஷியோவில் பவுட்ராக அரைச்சி அது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, பத்து கிலோவுக்கு ஒரு கைப்பிடி, இருபது கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அதில் போட்டுக்கணும். போட்டுக்கின்னு நல்லா அந்த அனலில் கிண்டினே இருந்தால் அந்த வாசனை பாருங்கள், அப்படியே கம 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 கமன்னு வாசனை வருது.
நல்ல வாசனை, அப்படியே ஆவி கொதிக்குது. அப்படியே தலை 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 தலைன்னா கொதிக்குது. அந்த வாசனை பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதே நேரத்தில் அங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா உலைக்கு தண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி எடுத்து அந்த கிரேவியில் ஊற்றிட்டாங்க. இது வந்து வடி பிரியாணி செய்கிறாங்க சீரக சம்பாவில். வேலூர் வாணியம்பாடி அப்படின்னு சொன்னாலே சீரக சம்பா ஃபேமஸ்ஸு. அந்த சீரக சம்பா அரிசியில் வடி பிரியாணி செய்கிறாங்க. அதனால் நம்ம சாதா பிரியாணி தம் பிரியாணி செய்கிற அளவு தண்ணி ஊற்ற தேவையில்ல. இதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, நம்ம முன்னாடியே அது சொல்லியிருக்கோம் அந்த அளவுலாம். அந்த அளவின் பிரகாரமாக தண்ணியை வந்து அவங்க ஊற்றிட்டாங்க. ஊற்றி நல்ல ஒரு கொதி நல்லா ஜோராக என்ன அனலை ஏற்றி ஒரு கொதி ஒன்று விடணுங்க. அந்த கொதி வர்றதுக்காக நம்ம ஒரு மூடியை போட்டுட்டோன்னா அது உள்ளாரே பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே ஒரு பேஸ்ட்டாகிடும். இந்த நேரத்தில் பக்கத்தில் நம்ம தண்ணி வச்சு உலைக்காக என்ன நம்ம ஏன்னா கொஞ்சம் தண்ணி வேறு எடுத்தாச்சு, அதனால் அதை நம்ம ரெடி பண்ணிக்குவோம். இப்போ இந்த நேரத்தில் நல்லா அனலை ஃபுல்லாக ஏற்றி விட்டுடணும். நல்லா அந்த மசாலா பார்த்திங்கன்னா பயங்கரமாக என்ன நல்லா கொதித்து அப்படியே கிரேவி ஆகிடும், பஸ்பமாக ஆகிடுங்க எல்லாம் அதில் உள்ளார உள்ள பொருள்லாம். அதே நேரத்தில் இங்கே பக்கத்தில் உலைக்காக நம்ம தண்ணியை வச்சு அதுவும் நல்லா ஃபுல் பவர் நெருப்பு வச்சாச்சு, அது எரிஞ்சின்னு இருக்குது. மறுபடியும் அந்த மூடியை திறந்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம வச்சிருந்த சிக்கனை எடுத்து என்ன பண்ணிடுறோம், அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அந்த சிக்கனை ஆட் பண்ணிட்டு அப்படியே அழுக்காக என்ன பண்ணணும், அதை ஒரு கிண்டு கிண்டணும். ரொம்பவும் போட்டு என்ன பண்ணக்கூடாது, அவரை கிளறி உடச்சிடக்கூடாது. அப்படியே பதமாக என்ன பண்ணணும், அந்த அளவு என்ன பண்ணணும், கிண்டி விடணும். அந்த சிக்கனை அப்படியே நல்லா கிண்டி விட்டு அதை அப்படியே என்ன பண்ணணும், அந்த அனல்லே அப்படியே என்ன வேக விடணும். அந்த அனல்லே அது அப்படியே நல்லா வெந்துன்னு இருக்கும்.
நீங்கள் இந்த முறையில் நீங்கள் கம்மியான குவான்டிட்டி வீட்டுக்கு செஞ்சாலே நல்லா சிறப்பாக செய்யலாம். நீங்கள் இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா வீட்டுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோலாம் நல்லா தாராளமாக செய்யலாம். நீங்கள் நீங்களே வீட்டிலே செய்யலாம், கேஸ்லேயே செய்யலாம். இப்போ மீதி கொஞ்சம் நம்ம அந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் வச்சுருக்கோம், அதையும் என்ன பண்ணிடுறோம், பாய் சேர்த்துடுறாரு. அது கூட சேர்த்து நல்ல ஒரு கிளறு கிளறாரு பாய், நல்லா கிளறி விட்டுடுறாரு. மீதி கொஞ்சம் இருந்த புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி அளவை போட்டு கிளறாரு. இப்போ நல்லா கிளறி விடணும். இந்த சிக்கன் ஒரு குறிப்பிட்ட லெவல் வெந்த உடனே எலுமிச்சம்பழம் நம்ம புளிப்புக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம். ஏன்னா இது கம்மியான தக்காளி போடுறோம். அந்த எலுமிச்சை பழ சாறு கொஞ்சம் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அது ஒரு குறிப்பிட்ட அளவு வேகணும். ஒரு பாதி வெந்த உடனே சிக்கனு அப்போ தான் ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது என்ன ஆகாது, உடையாது. அந்த எலுமிச்சம்பழம் சாறு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சிக்கன் உடையாது, அப்படியே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் நம்ம இனிமேட்டு பயப்பட தேவையில்ல. இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸு. இதெல்லாம் ஹோட்டலு இது மாதிரி கல்யாணத்தெல்லாம் இது மாதிரிலாம் தான் செய்வாங்க. வீட்டில் ஏன் அது குழஞ்சிடுது அப்படின்னு அந்த லெவல் வந்த உடனே, சிக்கன் லெவல் வந்த உடனே வெந்த உடனே இந்த எலுமிச்சைப்பழ சாறை ஊற்றிட்டாங்கன்னா அது என்ன ஆகாது, அதுக்கப்புறம் அது உடையாது. இப்போ நல்லா அனல் அப்படியே வச்சுன்னு இருக்கிறாங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் தேவைப்படுது, கம்மியாயிடுச்சு கொஞ்சம் அந்த அனலில். அதில் கொஞ்சம் பக்கத்துலேருந்து தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிப்பாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் நம்ம உப்பு புளிப்பு இதெல்லாம் பார்த்துக்கலாம். உப்பு வேணுன்னா உப்பு போட்டுக்கலாம், புளிப்பு வேணுன்னா லைட்டாக அந்த எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் புழிஞ்சி விட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், கறி பாருங்கள் எப்படி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். உப்பு புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா ஒரே லெவலாக சூப்பராக இருக்குது. நல்லா பார்த்தாச்சு. பாயும் செக் பண்ணார், நாங்களும் எல்லோரும் அதை செக் பண்ணிட்டோம். பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா தலை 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 தலைன்னு அது என்ன அப்படியே. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அனலை ஏற்றிடக்கூடாது. கேஸ் ஸ்டவ்வில் நம்ம எப்படி சிம்மில் வச்சுருப்போமோ அதேமாரி நம்ம குறைச்சி அனலை வச்சு என்ன பண்ணணும், வைக்கணும். அதே நேரத்தில் அங்கே பக்கத்தில் ஒரு குண்டான் போட்டுருந்தோம்ல, அது உலக்கி வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கேசரி பவுட்ரு கொஞ்சம் கலருக்காக போட்டு உப்பு போட்டாச்சு. நல்லா ஒரு உப்பு நல்லா வாய்க்கு கரிக்கிற அளவு உப்பு போட்டுடணும். போட்டு அது நல்லா கொதி வர விடணும். கொதி வந்த உடனே சீரக சம்பா அரிசி நல்லா வடித்து தண்ணியை நல்லா வடிய விட்டுடணும். கூடையில் போட்டு வடிய விட்டு அதில் கொட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் பாயில்டு, ஒரு அரை வேக்காடு தான் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் என்ன பண்ணிடலாம், அதை எடுத்துடணும் நீங்கள். ஏன்னா தண்ணி பயங்கர சூடாக இருக்குது. இப்போ வீட்டிலனா அந்தளவு சூடு இருக்காது, இது அவ்வளோவும் அனல் எரிஞ்சினே இருக்குல்ல, அதில் தண்ணி அப்படியே பயங்கர டெம்பரேச்சராக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணுன்னா இப்போ புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த பட்டை கிராம்பு இருந்தால் கூட சும்மா ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு இதாக இருக்கும் அந்த சாதத்தில். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான், ஒரு மூணு நிமிஷம் அந்த சாப்பாட்டை என்ன பண்ணிடலாம், நம்ம வடிச்சிடலாம். நல்லா தண்ணி இல்லாமல் என்ன பண்ணணும், நம்ம ஒரு இதை மாரி கூடை, அது மாதிரி அன்ன கூடை, அந்த ஜ ஓட்டை போட்ட அன்ன கூடை, அதுமாரி இதில் தான் வடிக்கணும். தண்ணியே இருக்கக்கூடாது, சுத்தமாக தண்ணி வடிஞ்சிடணும். அதை அப்படியே எடுத்து பார்த்திங்கன்னா அழகாக தண்ணி வடைஞ்சிக்க வடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிரேவியில் சென்டராக கொண்டாந்து கிரேவி பாருங்கள், அனலே இல்லை பாருங்கள். அப்படியே இப்போ சிம்மில் இருக்குது, அப்படியே சின்ன சின்ன பபுள்ஸ் தான் இப்போ அதில் என்ன வந்துன்னு இருக்குது. இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா தண்ணி இதாகிடும். பாருங்கள், அதில் அப்படியே அழகாக அப்படியே பூ மாதிரி அந்த அரிசி பாருங்கள், எப்படி பாருங்கள், பார்க்கும் போதே எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே அந்த அரிசி பூ மாதிரி அப்படியே என்ன பண்ணணும், அப்படியே ஒரு தூவி விடணுங்க. அப்படியே அந்த அரிசிக்கு என்ன பண்ணவே கூடாது, வலிக்கவே கூடாது. அப்படியே அந்த அரிசியை வலி வலிக்காமல், அரிசிக்கும் வலிக்கக்கூடாது, அந்த கிரேவிக்கும் வலிக்கக்கூடாது. எல்லோரும் கறி கறி எதுக்குமே வலிக்கக்கூடாது. அப்படியே பூ மாதிரி தூவி விடணும். அது போடும் போதே அந்த வாசனை வரும் பாருங்க, இந்த சீரக சம்பா வாசனை அந்த கறி குருமாவில் பட்ட உடனே நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு ஃப்ளேவர் அந்த இடத்துல.
ஆ நல்லா சூப்பராக இருக்கும் அந்த இடத்துல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அரிசி மணி மணி மணியாக அப்படியே அரிசி இது அரை வேக்காடு போட்டு எடுத்து இதில் போட்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு துடுப்பு வச்சு அதோடைய அழகாக இது இப்போ வந்து கரண்டிலாம் வச்சு என்ன பண்ணக்கூடாது, நம்ம பரட்டி விடுவாங்க. கரண்டிலாம் வச்சு பரட்டி விட்டால் கறி என்ன ஆகிடும், உடச்சிக்கும். அதனால் இந்த அரிசியும் அந்த கிரேவியும் மட்டமாக கொண்டு வர்றதுக்காக அப்படியே லைட்டாக போட்டு இந்த இது பார்த்திங்கன்னா நீங்கள் கரண்டியோட பின்பக்கத்தில் கூட வச்சு என்ன பண்ணலாம். இந்த கூட அண்ணன் இந்த கூடை இல்லைன்னா உங்கள் கரண்டியோட பின்பக்கத்தில் கூட அழகாக வச்சு இதுமாரி அப்படியே பொறுமையாக என்ன பண்ணணும், அப்படியே இது பண்ணி அந்த கிரேவியும் அந்த சாதமும் அப்படியே எல்லா சாதத்துலேயும் அந்த கிரேவி படுற மாதிரி அப்படியே என்ன பண்ணி விடணும். அப்படியே அழகாக அதை என்ன பண்ணி விடுங்க, அப்படியே கிண்டி விடுங்க, வலிக்காமல் கிண்டி விடணும் அப்படியே. இப்போ தான் வந்து எல்லா அரிசிலையும் அந்த கிரேவி என்ன ஆகும், இதாகும். அந்த தண்ணியை அது உறிஞ்ச அது வாட்டமாக இருக்கும். அப்படியே அதை அரிசியை அப்படியே மட்டப்படுத்தி விட்டுட்டு நம்ம தம்மு போட வேண்டியதாங்க. கடைசி ஸ்டேஜ் வந்துட்டோம். நம்ம அந்த அரிசியை வடித்து கொட்டுறோம் பாருங்கள், அந்த நேரத்தில் தான் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் நம்ம மிஸ் பண்ணிட்டாலும் என்ன ஆகிடும், அது ஒன்று அங்கே குழஞ்சிடும் சாதம், இல்லாட்டினா இங்கே கிரேவி தீஞ்சு போயிடும். அனல் இங்கே இருந்துச்சுன்னா அப்போ கரெக்டாக அந்தந்த அடுப்புக்கு அந்தந்த அனல் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியை புழிஞ்சி அது நல்லா உருட்டி ஈரமாக்கி உருட்டி சுற்றி நம்ம வச்சிடலாம். ஏன்னா அப்போ தம்மு கொஞ்சம் நல்லா நிற்கும் உள்ளார. இதேமாரி நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நமக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. ஏன்னா கொஞ்சம் திறந்தே வச்சதுனால ஆவி ஆயிடுச்சு. அதனால் நம்ம அந்த வடித்து வச்ச தண்ணி இருக்குல்ல, கஞ்சி தண்ணி, அதை லைட்டாக என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு அப்படி மேலே ஆட் பண்ணிவிட்டு மூடியை போட்டு கேப் இல்லாமல் நல்லா ஒரு அழுத்த அழுத்திட்டு இப்போ பார்த்திங்கன்னா நெருப்பு கங்கு தூக்கி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷங்க தம்மு நல்லா மேலே நல்லா நெருப்பை ஏற்றிட்டு இப்போ கீழேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருப்பு கறி நெருப்பை கங்கு வச்சுட்டு அது கொஞ்சம் அப்படியே பரப்பி விட்டுடணும்.
நல்லா அதை கொட்டிட்டு அப்படியே அந்த அனலை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுணுங்க. அந்த அனலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டா கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் சூப்பராக என்ன ஆகிடுவார், அவர் தம் ஆகிடுவார். அங்கே பாருங்கள், பாயை பாருங்கள், கரண்டியை வச்சு அப்படியே தோசை சுடுற மாதிரி என்ன பண்ணுறாரு, அப்படியே அதை இது பண்ணுறாரு. அப்படியே ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணுன்னா இது ரவுண்டு கட்டிடணும். இந்த நெருப்பை பார்த்திங்கன்னா ரவுண்டு கட்டணும். சென்டரில் ஒன்றுமே இல்லாமல் விட்டுட்டு அப்படியே அந்த அடுப்பை சுற்றி அந்த கீழே உள்ள கறியை ரவுண்டு கட்டிடணும். ஏன்னா இப்படியே விட்டுட்டா அடி பிடிச்சிடும், அடி வாங்கிடும், அடி வாங்கிடும்னு சொல்லுவாங்க, அடி பிடிச்சிடும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அப்படியே ரவுண்டு கட்டி ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டா சூப்பரான ஒரு பிரியாணிங்க. பாருங்கள், தம்மை உடைக்க போகிறோம். அனல்லாம் எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்துட்டு பாருங்கள், அப்படியே மணிமணியாக தெரியுது பாருங்கள். அப்படியே அங்கே பாருங்கள், அடாடாடாடா அப்படியே எப்படி பாருங்கள் அந்த வாசனை சீரக சம்பாவுக்கு அதுக்கும் அப்படியே தூக்குதுங்க வாசனை. அங்கே பாருங்கள், இந்த வீடியோவிலே அப்படியே அது அப்படியே இந்த லைட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள், வெளிச்சம் அப்படியே அந்த பட்டு அந்த அரிசி அந்த எண்ணெய் அதெல்லாம் பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்படியே பயங்கரமான வாசனைங்க. இது இருபது கிலோ செஞ்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு செஞ்சுருக்காங்க. நாங்கள் கேட்டோம், எங்கள் நேயர்களுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வீடியோ பண்ணுறோன்னு. உடனே என்ன பண்ணாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்காரவங்க ஒத்துக்கிட்டாங்க. நீங்களும் இதேமாரி செய்யுங்க, உங்களுக்கும் இதேமாரி ஆம்பூர் பிரியாணி லாட்டாக செய்யணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா ஆட்களும் எல்லா வெரைட்டி பிரியாணி செய்கிற ஆட்களும் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு அவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.